panithuligal நவம்பர் இருபத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. மரணமும் உயிர்த்தெழுதலும். ஆழ்ந்த நித்திரை. மரணத்தை காணாமல் உயிரோடு இருப்பவன் யார்? தன் ஆத்துமாவை பாதாள வல்லடிக்கு விலக்கி விடுகிறவன் யார்? சங்கீதம் எண்பத்தொன்பது நாற்பத்தெட்டு. கானா நாட்டில் மரிக்கிறவங்க வேற வாழ்க்கை பணிக்கு செல்லுவதாக நம்பப்படுகிறது. அங்கே பலர் சிங்கம், தடகள காலணி, விமானம் போன்ற வடிவத்தில் சவப்பெட்டிகளை தேர்வு செய்கிறாங்களாம். தலைநகர ஆக்ராவில் இந்த வினோத சவப்பெட்டிகளுக்கு அதிக கிராக்கி உள்ளதாம். உள்ளூர்வாசிகள் அந்த பெட்டிகளுக்கு ஆயிரம் டாலர் வர செலவழிக்கிறாங்களாம். வெளிநாட்டு வாடிக்கையாளர்கள் தரமான பெட்டிகளுக்கு பதினைந்தாயிரம் டாலர் வரைக்கும் செலவிட ஆயத்தமாக இருக்காங்களாம். அவை எல்லாமே ஒரே இடத்துக்கு தான் செல்லும், அது கல்லறை. கல்லறை என்பதற்கான எபிரேய வார்த்தை ஷியோல். அவ்வார்த்தை வருகிற ஒவ்வொரு இடத்திலும் ஒரு நபரின் இறுதி நிறுத்தத்தை குறிப்பிடுவதாக வருகிறது. மரித்தவங்க செல்லுகிற உத்தரிப்பு ஸ்தலமோ பரலோக காத்திருப்பு அறையோ இல்லை. தாவீத தேவன் அவரது எதிரிகளிடமிருந்து காப்பாற்றிய போது பாதாள கட்டுகள், அதாவது ஷியோல் என்னை சூழ்ந்து கொண்டது, மரணக்கண்ணிகள் என்மேல் விழுந்தது என்று இரண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டு ஆறுல சொல்றாரு. எனவே இதுவரை மரித்த ஒவ்வொருவரும் ஜீவனை அடையும்படி அல்லது தீமை செய்தவர்கள் ஆக்கினையை அடையும்படி ஷியோலில, அதாவது கல்லறையில காத்திருக்காங்க. யோவான் ஐந்து இருபத்தொன்பது. எவ்வகையில் மரித்தாலும் மரித்தவங்க எல்லாரும் உயிர்த்தெழுதலுக்காக காத்திருக்கிறாங்க. ஏனென்றால் தேவன் ஒவ்வொருவரையும் நினைவில் வைத்திருக்கிறார் என்று யோபு பதினான்கு பதிமூன்று கூறுகிறது. அதனால தான் உங்க வாழ்நாளில் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொள்வது இன்றியமையாததாக இருக்கிறது. மரணத்திற்கு பிறகு உங்கள் மனதை மாற்றிக்கொள்ள வாய்ப்பே இல்லை என்று யோவான் ஐந்து இருபத்தி நான்கு கூறுகிறது. ஆனால் கிறிஸ்துவ நம்புறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிறப்பான ஏற்பாடு உள்ளது. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தஞ்சுல பவுல் கூறியது போல, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லலாம். இன்றைய செயலில் காட்டுங்க. மரணத்திற்கு பிறகு சுயநினைவோடு இருக்கிற ஒரு வாழ்க்கை இருப்பதாக யாராவது உங்களிடம் சொன்னா கல்லறை பற்றிய வேதாகம சத்தியத்தை பகிர அது சரியான தருணமாக இருக்குமா? ஒருவேளை இன்று இல்லாட்டி இனி வரும் காலங்களில் அதை பற்றி யாராவது சொன்னால் அதை மறுத்து உண்மையான சத்தியத்தை அவங்களுக்கு நம்ம போதிக்கலாம். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் முப்பத்தேழு முப்பத்தைந்து. யோசேப்பு இறந்து விட்டதாக அவனுடைய சகோதரர்கள் பொய் சொல்கிறாங்க. இதனால் யாக்கோபு மனமடிவாகிறாரு. அவனுடைய குமாரரும் குமாரத்தி எல்லாரும் அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்து நின்றாங்க. ஆனாலும் அவன் ஆறுதலுக்கு இடம் கொடாமல், நான் துக்கத்தோடே என் குமாரனிடத்தில் பாதாளத்தில் இறங்குவேன் என்றான். இவ்விதமாய் அவனுடைய தகப்பன் அவனுக்காக அழுது கொண்டிருந்தான்னு வாசிக்கலாம். அப்போஸ்தலர் இரண்டு இருபத்தேழு முப்பத்தொன்று. என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர்.
அவன் கிறிஸ்துவினுடைய ஆத்துமா பாதாளத்திலே விடப்படுவதில்லை என்றும் அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்றும் முன்னறிந்து அவர் உயிர்த்தெழுதலை குறித்து இப்படி சொன்னான். வெளிப்படுத்தல் இருபது பதிமூன்று. சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாய தீர்ப்படைந்தார்கள் என்று சொல்லுகிறது. கொடுக்கப்பட்ட வசனங்களை கேட்ட நீங்க ஆழமா அதை பற்றி தியானிங்க. கேட்கிற இந்த பனித்துளியை யாருக்கேனும் ஒருவருக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க.
யூடியூப்பில் ஜூடாஸ் ஹார்ப்புங்கிற இன்னொரு சேனலில் என்னுடைய சொந்த பாட்டுக்களை அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த பாடலை கேளுங்க. உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். அந்த சேனலை.